சற்று முன் வெளியாகியிருக்கும் முக்கிய அறிவிப்பின்படி அரசு ஊழியர்களுக்கு குட் news, அதாவது pension திட்டத்தில் பெரிய மாற்றம். மேலும் பொங்கல் பரிசாக ரூபாய் மூவாயிரம் ப்ளஸ் உரிமை தொகை. மேலும் பல முக்கிய அறிவிப்புகளை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். tamilnadu அரசு அடுத்தடுத்து முக்கியமான அறிவிப்புகளை வெளியிட்டு வருகிறது. magalir urimai thogai விரிவாக்கம், டிஏபிஎஸ் அதாவது Tamil Nadu assured pension scheme pension திட்டம் என்று வரிசையாக முதல்வர் ஸ்டாலின் முக்கியமாக அறிவிப்புகளை வெளியிட்டு வருகிறார். அதன்படி pongal parisu ரூபாய் மூவாயிரம் வழங்கி உள்ளனர். இனி அடுத்ததாக இன்னொரு பெரிய அறிவிப்பும் வெளியாகும் என்று கூறப்படுகிறது. பெண்களை அடிப்படையாக வைத்து பெரிய அறிவிப்பு வரப்போவதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் கலைஞர் magalir urimai thogai thittam தமிழ்நாட்டில் உள்ள தகுதியுள்ள குடும்ப தலைவிகளுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் நிதி உதவியை வழங்குகிறது. இந்த நொடியில் தமிழ்நாட்டில் இரண்டு கோடி பேர் வரை இந்த திட்டம் மூலம் நேரடியாக நிதி பெறுகிறார்கள். அடுத்ததாக pension திட்டம். tamilnadu அரசு ஊழியர்களுக்காக புதிய உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தை அதாவது டேப்ஸ் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சனிக்கிழமை அதாவது ஜனவரி மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அறிவித்துள்ளார். இத்திட்டத்தின்படி மாநில அரசு ஊழியர்களுக்கு அவர்களின் கடைசி அடிப்படை ஊதியத்தில் ஐம்பது சதவீதம் உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதியமாக வழங்கப்படும். இந்நிலையில் இனி அடுத்ததாக மாதாந்திர இபி பில் தொடர்பான அறிவிப்பு வெளியாகும் என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. tamilnadu சட்டசபை தேர்தல் இந்த வருடம் நடக்க உள்ள நிலையில் அடுத்த சில மாதங்களில் தமிழ்நாட்டில் மீண்டும் மாதாந்திர மின் கட்டணம் கொண்டு வருவதற்கான ஆலோசனைகள் நடந்து வருகிறதாம். திமுகவின் தேர்தல் வாக்குறுதிகளில் இதுவும் ஒன்று என்பதால் அந்த சட்டம் அமலுக்கு வரும் வாய்ப்புகள் அதிகம் உள்ளன. இந்நிலையில் மாதாந்திர கட்டணம் கொண்டு வருவதற்கான ஆய்வுகள் நடைபெறுகின்றன. ரீடிங் எடுப்பது குறித்தும் முக்கிய ஆய்வுகள் மேற்கொள்ளப்படுகின்றன. ஆய்வுகளில் சிக்கல்களை களையும் பட்சத்தில் மாதாந்திர ரீடிங் விரைவில் அறிமுகப்படுத்தப்படும். இந்த சீர்திருத்தங்கள் தமிழக மின் நுகர்வோருக்கு பலன் அளிக்கும் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.